Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எரேமியா புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்வார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, உங்களுக்கு விரோதமாக நீங்க யார் உங்களுக்கே தெரியும், இவங்கெல்லாம் எனக்கு விரோதமா எழும்புறாங்க, நான் எவ்வளவுதான் உண்மையா இருந்தாலும் அவங்க என்ன புரிஞ்சுக்கிடல, அப்படிதானே? அநேகர் பார்த்தா குடும்பத்திலே ஒருவருக்கு ஒரு மனுஷனுக்கு விரோதமா ஒரு மனுஷன் எழும்புறாங்க. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்காரு, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். நம்மளை காப்பாத்துறதுக்கு ஆபத்துல பைபிள் சொல்லுது, ஆபத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு ஆஹ் அறியாததும் எட்டாததுமான உயரமான நல்ல பெரிய காரியங்களை செய்யணும்னு சொல்றாரு. ஆனா இது ஆண்டவர் சொல்றாரு, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எந்த சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில எல்லாம் யாரும் என்னை காப்பாற்ற முடியாது, நான் மூழ்கி போயிட்டேன், இனி இதுக்கு மேல என்னால தூக்கி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இதே போல ஆபத்தான சூழ்நிலையில ஏசப்பா வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, மத்தேயுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு இடத்துல பேதுரு வார இருக்கா, போட்ல வந்துட்டு இருக்கிறாரு. ஏசப்பா கடல்ல மேல நடந்து வந்துட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, எல்லாரும் சொல்றாங்க இது பேய் பூதமா இருக்கணும். இல்ல, ஆண்டவர் கேக்குறாரு. ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் சொன்னேன்னு அவங்க பயந்துட்டாங்க. நான் பேதுரு சொல்றாரு, நீரே ஆண்டவரே, நீரே ஆனால் நான் இந்த கடல்ல நடக்கணும்னு சொன்னேன்னு நீ நடந்து வானா நேரா பாக்குறாரு. நேரா பார்க்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா எப்ப அவன் வலது சைடு இடது சைடு அவன் புயல் அடிச்சிட்டு இருக்குது, பயங்கர சூறாவளி காற்று, தண்ணி பயங்கரமா அலம்பிட்டு இருக்குது. அப்படி வந்து பார்த்தோன்னே கீழே வந்துட்டு, ஆண்டவரே என்னை ரட்சிங்க. அதான் அந்த வசனம் பாரு, உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆண்டவர் காப்பாற்றணும்னு நினைச்சா யாரை கொண்டாவது காப்பாத்துவார். எது மூலியமா இருக்கு? நாம நம்ம நினைப்போம், இந்த தொழிலை நீ இவ்வளவுதானே வருமானம், இதை வச்சு நான் இதெல்லாம் தான் செய்ய முடியும், இதுக்கு மேல என்ன ஆசீர்வாதம் வரும்னு நினைக்கிறீங்களா? தேவ பிள்ளை, ஆண்டவர் ஆசிக்கணும் ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா எப்படி வேணாலும் ஆசீர்வாரு. கொஞ்ச காலத்துக்கு முன்னால ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய ஒரு ரெண்டு ஆண் பிள்ளையும் மனைவி பிள்ளை அவனும் சேர்ந்து மொத்தம் நாலு பேர், ரெண்டு பசங்க, சின்ன பசங்க எல்லாம் மூணு நாலு வயசு, அந்த பசங்களையும் மனைவியும் அவரும் சேர்ந்து அஞ்சு லட்ச ரூபா கடனுக்காக என்ன செஞ்சிட்டாருன்னா தற்கொலை பண்ணிக்கு சாப்பாடுல வந்து விஷத்தை கலக்கி பிள்ளைகளுக்கு எல்லாம் ஊட்ட போறாரு. அப்போ அந்த அவருக்கு ஃப்ரெண்டு கனடால இருந்து ஒரு ஃப்ரெண்டு என்ன செய்யறாருன்னா, அவரு போன் பண்றாரு, என்ன நண்பா எப்படி நல்லா இருக்கியா, சௌக்கியமா இருக்கா? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி நல்லா செட்டில் ஆயிட்டியா? நான் வெல் செட்டிலா இருக்கேன்னு சொன்ன மாதிரி சொல்றாரு. இவரு ஆமா நான் நல்லா இருக்கிறேன், என்ன ஃப்ரெண்டுகள்ட்ட உண்மையை ஷேர் பண்ண முடியாது, சில இதை சொல்லலாம், எல்லாம் சொல்லி தப்பா நினைச்சிருவாங்கன்னு, இல்லைங்க இல்ல உன் குரல்ல தப்பா ஒரு மாதிரி இருக்குத, ரொம்ப சோர்வா இருக்க, ஏதோ தேவைப்படுதா இதை சொல்லானே, அப்பதான் உண்மையை சொல்லியிருக்காரு. இது நண்பா ஃப்ரெண்டு இப்படியாக சூழ்நிலை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியலன்னா, நீ கவலைப்படாத, நீ எதுக்கு கவலைப்படுற, நீ ஆண்டவரை தேடுற மனுஷன், ஏசப்பா பிள்ளை இல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உனக்கு உதவி செய்யறேன். அந்த அஞ்சு லட்சம் ரூபா கடனையும் அந்த ஃப்ரெண்டு அடைச்சு கொடுத்துட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு அவர் தயாரா இருக்காரு, அவ்வளவுக்கு பணம் அவர்கிட்ட இருக்கு. அந்த அஞ்சு அஞ்சு லட்சம் ஒரு பிரச்சனையே இல்லை, நான் உன்னுடனே இருக்கிறேன், உன்னை ரட்சிக்கும்படி ஆண்டவர் சொல்லிட்டாரு.
ஆண்டவர் நம்மளை காப்பாற்ற முடியும். நம்ம பிள்ளைகள் தூர தேசத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்டோ ஏதோ ஆபத்து வரும்போது அவர்களுக்கு ஒரு மனுஷர்கள் கண்கள்ல ஒரு அந்த அதிகாரம் ஏதோ இது முடியாத காரியத்துக்கு யாரையாச்சும் ஒரு ஆளை கொண்டு வந்து ஆண்டவர் அதை முடிவு பண்ணுவார். ஏன்னா நம்ம இங்க நம்ம செய்யற நன்மைகளை நம்ம பிள்ளைகள் அவங்க சந்ததிகள் தலைமுறைகள் அனுபவிப்பாங்க. அல்லேலூயா. அதனால என்ன, அதை சில பாவத்திலிருந்து என்னால இதெல்லாம் மீட்டு கொண்டு வர முடியாது, சில இது எங்க தாய் தகப்பன் சாபம், நான் வெளியே வந்துக்கிட மாட்டேன், என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், புகஞ்சு போச்சு, அப்படி போச்சு, இப்படி எல்லாம் நினைக்காதீங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? வாக்குத்தத்தத்தை கைப்பிடிக்க பிடிக்கணுமா இல்லையா? ஆண்டவர் உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எரேமியா ஒண்ணு பத்தொன்பது அனுதினம் ஜெபம் பண்ணுங்க. என்னது? இயேசுப்பா என்னை ரட்சிக்கும்படி காப்பாத்தபடி இருக்கிறாரு. இந்த உலகத்துல எந்த மனுஷன் என்னை காப்பாத்தாரு, ஆண்டவர் எனக்கு இன்னும் ஒரு லைஃப் கொடுத்திருக்காரு, குடும்பத்தை இருக்காரு, என்னை நல்லபடியா பாத்துக்கிடுவாரு. இந்த உலக உறவுகள் கூட எப்பொழுதும் பாத்துக்கொள்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு போகதான் மீதி ஏதாச்சும் இருந்தா கொஞ்சம் அப்படியே கை நீட்டுவாங்க, அதையும் நீட்ட மாட்டாங்க. குடும்பத்துல யாராச்சும் ஐயோ இதை சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு. ஆண்டவர் உங்களை காப்பாத்தணும், உங்களை ஆசீர்வதிக்கணும். நீங்க இல்ல, உங்க தலைமுறை ஏழு தலைமுறையும் சாபம் இல்லாம வாழணும்னா நீங்க என்ன செய்யுங்க? ஆண்டவர் பிள்ளையா இருங்க. ஏசப்பா என்ன சொல்றாரு? உன்னை போல் பிறரையும் நேசின்னு. நம்ம நேசிக்கிறோமா? அஹ் வேதத்துல ஆண்டவர் தன்னை தன்னை சிலுவையில தன்னை நம்ம படைத்த தேவன் தன்னுடைய ஜீவனே கொடுத்து நம்மளை மீட்டுக் கொள்கிறாரு. ஏன்னா நம்ம பாவியும் துரோகிமான மனுஷர்கள், எல்லா மனுஷர்களும் உத்தமர்களும் சொல்ல இல்ல. பேசுற கேட்கிற நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, நம்ம நூற்றுக்கு நூறு இது கடவுள் அல்ல, கடவுளின் பிள்ளைகள். என்ன செய்யறோம்? கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா மேல வரோம். ஏன்னா அவர் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஏன்னா எப்பவுமே சுத்தமான பிள்ளைங்களை, நல்ல பொய் பேசாத பிள்ளைங்களை, அஹ் நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளை தான் பெற்றோருக்கு பிடிக்கும். ஆனா கீழ்ப்படியாத பிள்ளைகளை எந்த பெற்றோருக்கும் பிடிக்குமா? என்ன இருந்தாலும் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்க மாட்டேங்க சொல்லுப்பாங்க. ஆனா கோவப்படுவாங்க, எரிச்சல் பண்ணுவாங்க. ஏன்னா எதுவும் கீழ்ப்படிய மாட்டோம், படிக்கவே மாட்டோம், ஒண்ணுத்துக்கும் உதவாதுன்னு எரிச்சல் படுவாங்க. ஆனாலும் அவங்க பெத்த பிள்ளை இல்ல. அதே மாதிரிதான் நம்ம ஆண்டவர் ரட்சிப்பார் இயேசு கிறிஸ்து நம்மளை படைத்த தேவன். அவருக்கு என்னன்னா அவர் தாயை போல. அவர் எந்த பிள்ளை நாலு பிள்ளைகளை ஏதாச்சும் தப்பு பண்ணாலும் அதை அட்ஜஸ்ட் பண்றாரு, மன்னிக்கிறாரு. சில நேரத்தை ரெண்டு அடி கொடுத்து திருத்துவாரு. அல்லேலூயா. அதே மாதிரி நீங்க என்ன செய்யறீங்கன்னா இந்த நாட்கள்ல ஆண்டவரே என்னை ரட்சியும், அறிந்தும் அறியாமலும் துணிகரமான பாவங்கள், என்னுடைய பாவங்கள், தலைமுறைகள், சந்ததி பாவங்கள், ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் உள்ள பாவங்கள், சாபங்கள் எல்லாம் எடுத்துப்படுங்க. என் வாழ்க்கையில நான் உயரக்கூடாதபடி, ஆசீர்வதிக்க கூடாதபடி என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தடைக்கர்களும் ஆண்டவர் உடைத்தெறிவீராக ஏசப்பான்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதியார், காப்பாத்துவார். இனி ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. ஏசப்பா உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கேன்னு சொன்னேப்பா. இந்த நாளில் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் ஆண்டவரே கண்ணு கண்ணீரோடு இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில அவரை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரு விடுவிப்பீராக, தேவையெல்லாம் சந்தித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.